கள்ளக்குறிச்சி விஷசாராயம் சம்பந்தமாக தமிழ்நாடு அரசுக்கு நோட்டீஸ். யார் அமித்ஷா கொடுத்துட்டாருன்னு நினச்சிடாதீங்க, மத்திய பாஜக கொடுத்துருன்னு நினச்சிடாதீங்க. அவங்க வாயை மூடிட்டு இருக்காங்க, பேசவே பயப்படுறாங்க. அமித்ஷா வந்துக்கிட்டு annamalai கிட்ட தான் பேசுகிறாரு, stalin கிட்ட பேசலை. நேட்டா வந்து ஒரு காங்கிரஸ் தலைவர் அவர்கிட்ட தான் போய் பேசுகிறாரு. இங்கே வந்து stalin கிட்ட பே கடிதம் கூட எழுதலை, நடுங்கி போயிருக்காங்க யார் bjp. ஏன்னா நம்மளே மைனாரிட்டியாக வந்திருக்கோம், நாளைக்கு இருபத்தோரு எம்பி திமுக, அவங்க தேவை தேவைப்படும், எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் தேசிய மனித உரிமை ஆணையம் அவங்க நோட்டீஸ் கொடுத்து ஒரு வாரத்தில் ரிப்போர்ட்டு கேட்டிருக்காங்க. இது யார் செய்ய வேண்டியது? உள்துறை அமைச்சகம் இதே மாதிரி சீஃப் செக்ரட்டரிக்கு அனுப்பி ஒரு வாரத்தில் ரிப்போர்ட்டு வேணும்னு கேட்க வேண்டியது. இதுதான் நடைமுறை. வாயை மூடிட்டு கையை கட்டிக்கிட்டு bjp வந்து அமித்ஷா அமைதியாக இருக்கிறார். ஒருவேளை கனிமொழி பேசினாரோ என்னமோ தெரியல, நோட்டீஸ் அனுப்புகிற வேலைலாம் வச்சுக்காத, ரிப்போர்ட் கேட்குற வேலைலாம் வச்சுக்காதன்னு சொன்னாரான்னு தெரியல. வாயை மூடி கையை கட்டி கொண்டு நிற்கிறார் அமித்ஷா. ஆனால் தேசிய ம ம மனித உரிமை ஆணையம் நோட்டீஸ் விட்டுருக்காங்க. ஆனால் இதில் வேடிக்கை, அவங்களுக்கு பெரிய அதிகாரம் ஒன்றும் இல்லை. மிஞ்சி போனால் என்ன சொல்லுவாங்க, யார் யார் இதில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அவங்களுக்கு ஃபைன் அடிப்பாங்க, அவங்களுடைய அதிகாரம் அதுதானே. இப்போ குஷ்பு தலைமை குஷ்பு தலைவராக இருக்காங்க, பெண்கள் உரிமை ஆணையம், அவங்க ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இது இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஏதோ ஒரு ஃபைன் அடிப்பாங்க, இதெல்லாம் அவ்வளோதான். ஆனால் அதான் தமிழ்நாடு மனித உரிமை ஆணையம்னு ஒன்று இருக்குது. அங்கே ஒரு ஆள் இருக்கார், கண்ணதாசன், இவங்க கட்சிக்கார், டிவியிலலாம் பேசுவார். அவர் செந்தில் பாலாஜியை வந்து கைது பண்ணி ஆஸ்பத்திரியில் சேர்க்கும்போது ஓடி ஓடி வந்து க்யூவில் நின்று செந்தில் பாலாஜியை பேட்டி எடுத்தார். எப்போவுமே மனித உரிமை ஆணையம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தான் பெட்டிஷன் கொடுக்கணும், எனக்கு மனித மனித உரிமை மீறல் நடந்துருச்சு அப்படின்னு புகாராக கொடுக்கணும். ஆனால் செந்தில் பாலாஜி விஷயத்தில் அவரே தேடி ஓடி வந்தார். தமிழ்நாடு மனித உரிமை ஆணையத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடியவரே தேடி வந்து ரெக்கார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அதுக்கப்புறம் தூக்கி தூங்கிட்டாருன்னு வைங்க, என்னத்தை கிழிக்க முடியும் தமிழ்நாடு மனித உரிமை ஆணையம். அப்போ இந்த விஷயத்தில் தமிழ்நாடு மனித உரிமை ஆணையம் ஆ வாயை திறக்கல. காரணம் அங்கே இருக்கிறவன் பூரா அங்கே திமுக ஏஜென்ட்டு, அதனால் எப்படி எடுப்பான்? ஆனால் கொஞ்சம் தேசிய மனித உரிமை ஆணையத்தில் கேள்வி கேட்டிருக்காங்க, ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க, அவர்களுக்கு அதிகாரம் இல்லை. அதனால் இதில் ஏதாச்சும் உருப்படியாக வருமானு கேட்டிங்கன்னா எதுவும் நம்பாதீங்க, எந்த விஷயமும் நடக்காது, சும்மா பத்திரிகையில் செய்தி வந்தது தான், அதனால் இவர்களை ஒன்றும் செய்ய முடியாது மனித உரிமை ஆணையத்தால் அப்படிங்கிறது அடுத்த கருத்து. அடுத்தது stalin அவர்களின் உளறல். என்ன சொல்கிறாரு, கள்ளக்குறிச்சி விஷயத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மிகப்பெரிய நடவடிக்கைகள் எடுத்துட்டேன்னு சொல்கிறார். என்ன நடவடிக்கை அப்படின்னு கேட்டால், முதல் நடவடிக்கை சொல்கிற கமிஷன் அமைச்சிட்டேன் பார்த்தீங்கல்ல அப்படிங்கிற, கமிஷன் அமைச்சிட்டேன் அதுதான் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சுட்டு கமிஷன் அமைச்சது மிகப்பெரிய சாதனையாக. stalin கேட்குறேன், ஏற்கனவே கமிஷன் அமைச்சதெல்லாம் என்னத்தை கிழிச்சிங்க? ஆறுமுகசாமி கமிஷன் வந்து த ரிப்போர்ட்டை கொடுத்துருச்சுல்ல சசிகலா மேலே, ஒரு வருஷமாக அதை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டு உக்காந்துருக்கீங்கல்ல. கமிஷன் விஷயத்தில் நீங்கள் ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? ஸ்டெர்லைட்டு துப்பாக்கிச்சூடு சம்பந்தமாக கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்ததில் அதில் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? தூக்கி குப்பை தொட்டியில் போட்டீங்களா இல்லையா? எதிர்கட்சியாக இருக்கும்போது ஸ்டெர்லைட்டு துப்பாக்கிச்சூடுக்கு என்ன மாதிரி குதிச்சிங்க, என்ன மாதிரி போராட்டம் பண்ணீங்க? அந்த கமிஷன் ரிப்போர்ட்டை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டீங்கல்ல. அதே மாதிரி இப்போ நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கு போட்டிருக்கிற க க கமிஷன் வந்து கண்துடைப்பு, அதையும் தூக்கி குப்பை தொட்டியில் போட போகிறீங்க. அதனால் நீங்கள் கமிஷன் அமைச்சது சாதனை ச பெரிய சாதனை அல்ல, அதை தூக்கி நீங்கள் குப்பை தொட்டியில் தான் போடுவீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து அடுத்த சாதனையை சொல்கிறாரு, கள்ளக்குறிச்சி விஷயத்தில் நான் என்ன சாதனை பண்ணேன்னு சொல்கிறார். டிஜிபியமும் உள்துறை செயலாளரையும் உடனே ஸ்பாட்டுக்கு போங்கன்ட்டாராம். அது ஒரு சாதனையாக. ரெண்டு பேர்த்தையும் ஸ்பாட்டுக்கு போய் பாருங்கள். நீங்கள் ஸ்பாட்டுக்கு போய் பார்க்கலன்னா நாட்டில் இருக்கிறவங்க கேட்டுக்கிட்டு இருக்கான். டிஜிபியும் உத உத உள்துறை செயலாளரும் பார்க்க சொன்னால் என்ன அர்த்தம்? மக்கள் வந்து டிஜிபிக்கும் உள்துறை செயலாளருக்குமா ஓட்டு போட்டாங்க? நாலாயிரரூவா வாங்கிட்டு போட்டாலும் உங்களுக்கு தானே போட்டாங்க, உதயசூரியனுக்கு. நீங்கள் தானே கட்சி தலைவர், நீங்கள் தானே முதலமைச்சர். ஸ்பாட்டுக்கு நீங்கள் இல்லை போகணும். இங்கே உட்காந்துக்கிட்டு கல்யாண வீடுகளில் போய் ஜோக்கடிச்சுக்கிட்டு தமிழில் பேர் வையின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் போகாததுக்கு காரணம் என்ன, அதை சொல்லுங்கள். அதுக்கடுத்தது என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இருபது பேரை கைது பண்ணிட்டோம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கைது பண்ணீங்க. அதில் எத்தனை பேர் உங்கள் கட்சிக்காரன்னு சொல்லுங்கள். இருபது பேர்த்தில் உங்கள் கட்சிக்கு இதில் என்ன தொடர்பு இருக்குதுன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃபோட்டோவெல்லாம் வச்சு கட்சிக்காரன் வீட்டிலேருந்து தான் எல்லாத்தையும் பறிமுதல் செஞ்சாங்க, அவன் யாருன்னு சொல்லுங்கள். அது இருபது பேரை கைது பண்ணிட்டது சாதனையா? எல்லா பேரும் உங்கள் கட்சிக்காரன் தானே. அதுக்கடுத்தது ஏடிஜிபி, ஏடிஜிபியை காத்திருப்போர் பட்டியலில் வச்சுட்டாங்க, அது ஒரு சாதனை. ஏடிஜிபியை காத்திருப்போர் பட்டியலில் ஒரு ஒரு பதவியில் இருக்கிறவங்கள வேறு பதவி கொடுக்காம வைக்கிறது ஒன்றும் பெரிய தண்டனை கிடையாது. காவல்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன ஃபீல் பண்ணுறாங்கங்கிறது ஸ்டாலினுக்கு தெரியாது. காவல்துறையில் இருக்கிறவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க? கலெக்டரை மட்டும் வெறும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க, எஸ்பியை க சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்களே, கலெக்டருக்கும் பொறுப்பு இருக்குல்ல. மெத்தனால்லாம் எப்படி வருது எப்படி இதாகுதுங்கிறத கட்டுப்படுத்த வேண்டியது வருவாய்த்துறையும் கலெக்டரும் தானே. கல ஒரு கையில் சொன்ன ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சுட்டீங்களே, எங்களை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவர் வந்து வெறும் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணியிருக்கீங்களே, வருவாய்த்துறை அதிகாரிகளை நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய புலம்பல் இருக்குது. ஆனால் இவர் அதை சாதனையாக சொல்கிறார். ஏடிஜிபியை எதில் வச்சுட்டேன், ஒரு எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டேன், காத்திருப்போர் பட்டியல் ஏடிஎஸ்பி வச்சுட்டேன், போலீஸ்காரங்களை கைது பண்ணிட்டேன், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், கள்ளக்குறிச்சி அவ்வளோதான் அப்படின்னு பேசுகிறார். ஆக இந்த நடவடிக்கை எடுத்துட்டேன் அவ்வளோதான், கள்ளக்குறிச்சி முடிஞ்சு போச்சுன்னு ஒரு முதலமைச்சர் பேசுகிறார். என்னத்தை சொல்கிறது?
அதுக்கடுத்தது அவருடைய கள்ளக்குறிச்சியை விட்டுட்டு இன்னும் ஒரு புலம்பல், இன்னும் ஒரு உளறல் பண்ணியிருக்காரு. அது என்னென்னா, என்ன சொல்கிறாரு stalin, நாங்கள் அடுத்த தேர்தலை பற்றி யோசிப்பவர்கள் அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி யோசிப்பவர்கள்னு சொல்கிறார். கரெக்டு தானே? இவரும் அப்படி தான், கட்சிக்காரனும் அப்படி தானே, இவங்க அப்பாவும் அப்படி தானே. அவங்க அப்பா அடுத்த தேர்தலை பற்றி யோசிக்கலை. அப்போவே அடுத்த தலைமுறை நம்ம பையன், நம்ம பையனை முதலமைச்சராக்கணும்னு சொல்லி அப்போவே திமுக இளைஞரணி செயலாளர்னு போட்டார். சீனியர் சிட்டிசன் ஆனதுக்கப்புறமும் திமுக இளைஞரணிக்கு செயலாளராக இருந்த ஒரே ஆள் உலகத்திலேயே stalin தான். அறுபத்தாறு வயசு வரை இளைஞரணியில் இதாக இருந்தார். அவங்க அப்பாவுக்கு இவர் இளைஞர். அதே மாதிரி இப்போ உதயநிதி stalin நாற்பத்தொ ஐம்பது வயசாக போகுது, அவரும் வந்து இளைஞரணி செயலாளர். அது மாதிரி அடுத்த தலைமுறையைத்தான் கருணாநிதி யோசித்தார். நம்ம சிஎம் ஆகிட்டோம், நம்ம பையன் சிஎம் ஆகணும்னு சொல்லி தான் இவரை கொண்டு வந்தார், கருணாநிதி கொண்டு வந்தார். கட்சிக்காரனும் புரிஞ்சுக்கிட்டான். தளபதி தளபதி தளபதின்னு அவர் முன்னாடியே இவர் புராணம் பாட ஆரம்பித்தான். அதைத்தான் அவர் சொல்கிறார், நாங்கள் வந்து அடுத்த தேர்தலை பற்றி அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி யோசிப்பவர்கள். உங்கள் அப்பா உங்களை யோசித்தார் தலைமை, அடுத்த தலைமுறை. நீங்கள் உங்கள் பையனை யோசிக்கிறீங்க, உதயநிதி அடுத்த தலைமுறை துணை முதலமைச்சர் ஆக்க போகிறீங்க, விளையாட்டு மந்திரி ஆக்கிட்டீங்க. அதுக்கடுத்தது இப்போ உதயநிதி என்ன சொல்கிறாரு கட்சிக்காரவங்கிட்ட, கொஞ்சம் இன்பதுரையும் பேசுங்கப்பா, இன்ப நிதி இன்ப நிதியும் பேசுங்கப்பான்னு. இப்போ கட்சிக்காரன் அதுக்கு அடுத்த தலைமுறையும் பேச ஆரம்பிச்சுட்டான். மூன்று நான்கு தலைமுறையை உங்கள் கட்சிக்காரன் பேசிக்கிட்டு இருக்கான், வெக்கமான ரோஷம் இல்லாமல். இதை வந்துக்கிட்டு அடுத்த தேர்தலை பற்றி நாங்கள் யோசிக்கிறது இல்லை, அடுத்த தலைமுறையை பற்றி யோசிக்கிறோம். அடுத்த தலைமுறை எப்படிப்பட்ட தலைமுறை அதுதானே முக்கியம். உங்கள் அப்பா அடுத்த தலைமுறைன்னு உங்களை கொண்டு வந்தார், என்ன கூத்து பண்ணீங்க? சாதிக் பாட்சா கேஸ்லேருந்து அண்ணா நகர் ரமேஷ்லேருந்து நீங்கள் பண்ணாத கூத்தா? நல்ல தலைமுறையோ அந்த கருணா அவரை கருணாநிதி விட்டுட்டு போனார். சரி, அவர் உங்களை விட்டுட்டு போனார்னா நீங்கள் கொண்டு வந்தீங்களே உங்கள் உதயநிதி சினிமா நடிகர்களோடு சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு ப தலைமுறையை தமிழ்நாட்டுக்கு கையை காட்டிட்டு போகிறீங்க. எம்பி பூரா உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்கன்னு சொல்லி கத்துறாங்க. அந்த பூத்து கத்துறதுக்கு அவர் தகுதி உள்ளவரா? கதை எவ்வளவு கதை இருக்குது சினிமாவில், இவர் பண்ணின கூத்து. அவர் அடுத்தடுத்த தலைமுறை இன்பநிதியை காமிச்சிட்டு போகிறாரு. அந்த பையன் வந்துக்கிட்டு லண்டனில் போயிட்டு ஒரு பொண்ணோடு போயிட்டு பா இதெல்லாம் பாட்டில் அடிச்சுட்டு வீடியோ எடுத்து அனுப்புகிறாங்க. இப்படிப்பட்ட தலைமுறைகளைத்தான் நீங்கள் இந்த நாட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போகிறீங்களா? அதைத்தான் கேட்குறேன் stalin. இது பெருமையாக சொல்கிற விஷயமா? அடுத்த தேர்தலை பற்றி யோசிப்பதில்லை, நான் அடுத்த இதை பற்றி யோ அடுத்த தலைமுறையை பற்றி தான் யோசிக்கிறோம்னு சொல்கிறது உங்கள் பரம்பரையே அப்படி தானே ஆயிடுச்சு.